வணக்கம் மக்களே, நான் உங்கள் Paramu's Family சேனல்லேருந்து பரமேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி வெத்தலை தீபம் வந்து 6வது நாள் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி தை கிருத்திகை. தை கிருத்திகை அப்படின்னு சொன்னாலே உலகத்திலே வந்து எல்லாருமே ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுறது 3 கிருத்திகை. அதில் தை கிருத்திகை ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா முருகருக்கு உகந்த நாள் தைப்பூசம் வர வருஷம் வர மாதம் அது. அதனால் அது ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க. அதில் வந்து என்ன பண்ணலாம், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் எல்லாமே பண்ணி அது மாவிளக்கு மாவு போட்டு தேங்காய் உடைச்சி பூஜை பண்ணணும். அது வந்து ரொம்ப நல்லது. மாவிளக்கு மாவு போடுறது வந்து எப்பயுமே வந்து குலதெய்வத்தை வேண்டியும் வேண்டிக்கிட்டு முருகருக்கும் போடுவாங்க. ரொம்ப நல்ல இது விஷயம் அது செய்கிறது. இன்றைக்கி வந்து நான் வந்து சிம்பிளாக சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பண்ணி தான் படைச்சிருக்கிறேன். ஏன்னா எனக்கு எங்கள் மாமியார் இறந்துருக்காங்க, ஒரு வருஷம் ஆகலை, அதனால் மாவிளக்கு மாவு போட்டு தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் விரதத்தை விடக்கூடாதுன்னு விரதத்தை மட்டும் நான் கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து 6வது நாள் வெத்தலை தீபம் போட்டிருக்கிறேன் சாமி கும்பிட்றதுக்கு. நீங்கள் எல்லாருமே பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு 6 விளக்கு போட்டு இன்றைக்கி முருகரை நினச்சி வேண்டிக்கிட்டு வாங்க. அவ்வளோ அற்புதங்கள்லாம் செய்வார் அந்த முருகர். வாங்கம்மா, நம்ம சாமி கும்பிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா. அல்லல் போம் வல்வினை போம் அன்ன வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத இறம்போம் நல்ல குணமதியே மாமரள கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியே கழுதொழுதாக்கால். மா முத்தாலம்மா தாயே, எங்கள் குடும்பத்துக்கு வந்து இருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுமா, நல்லதே நினைக்கணுமா எங்கள் குடும்பத்தில். அப்பனே சிரடி சாய்ராம், மா லட்சுமி தாயே வாங்கம்மா, எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை எல்லாரையும் நல்ல மாதிரியாக வாழ வையுமா. முருகா அப்பனே வாங்கம்மா, எல்லாருமே கற்பூரம் தொட்டு கும்பிட்டுக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே நிம்மதியாக இருக்கணும். யார் யார் என்ன வேண்டுதல் வச்சு நிறைய வேண்டிக்கிறீங்களோ அது அனைத்தும் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் மாமா. சாமி எல்லாரும் தொட்டு கும்பிட்டுக்குங்கம்மா. அப்பனே முருகா, என் பிள்ளைக்கு நான் தொட்டு வைக்கிறேன். பா முருகா. அம்மா, நம்ம பூஜை ரூமுக்கு புது வரவு ஒரு 2 விஷயம் இருக்குது. அது கூடிய விரைவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் அலங்காரம் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஸ்டாண்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் வர்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும். தைப்பூசத்துக்குள்ளே முக்கால்வாசி வந்துடும். வந்ததுன்னா நான் அலங்காரம் பண்ணி நான் காட்டுறேன்.
நீங்களும் அதுமாரி பூஜை ரூமுக்கு நம்மக்கிட்ட இப்போ நீங்கள் நம்ம சம்பாதிக்கிற வச்சு வருமானத்துலேருந்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் ஆச்சு நம்ம பூஜைக்கு நம்ம சாமிக்கு செலவு பண்ணோன்னா அவ்வளோ நல்லா இருப்போம். என்றைக்குமே பணம் இருக்க இருக்க நம்ம எடுத்து செலவு பண்ணால் தான் நம்மக்கிட்ட சாமி லக்ஷ்மி வந்து சேரும், பணம் வந்து சேரும். அந்தமாரி நான் பூஜை ரூமுக்காக நான் நிறைய இப்போ செலவு பண்ணியிருக்கேன். எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். எல்லாம் இப்போ ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வந்துக்கிட்டு இருக்கு. வந்த உடனே எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி நான் உங்களுக்கு சூப்பராக காட்டுறேன். நான் பூஜைக்கு எப்பயுமே பூ மட்டும் டெய்லி மாற்றிக்கங்கம்மா. டெய்லி பூ மாற்றிக்கங்க. வெத்தலை தீபம் போட்டு கும்பிட்டுக்கோங்க, நல்லதே நடக்கும்பா முருகா.
அந்த வெத்தலை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டாங்க ஒரு கமெண்டில்.
அப்படியா? வெத்தலை வந்து நீங்கள் எடுத்து அப்படியே அந்த வெத்தலை தீபம் முடிச்சிட்ட உடனே எல்லாருமே வந்து அன்னைக்கே அப்படி எடுத்து வச்சிடுறாங்கப்பா. அப்படி இல்லைப்பா, நான் ரெகுலராகவே அந்த வெத்தலை தீபம் போட்ட இது அப்படி தான் வச்சுருப்பேன். வெத்தலையை மட்டும் எடுத்துடுவேன். எடுத்துட்டு நான் கசக்கி செடியில் போட்டுடுவோம்மா. செடியில் போட்டுட்டு அப்படியே அந்த 6 விளக்கு வேல் அப்படியே இருக்கும். அடுத்த வாரம் வெத்தலை தீபம் போடும்போது அப்படியே மிச்சத்தெல்லாம் போட்டுப்போம். அப்படியே பூ வச்சு எப்பயும் போல் நடுவீட்டில் வச்சே தான்ப்பா இருப்பேன் நான். அந்த வெத்தலையை கசக்கி செடியில் போட்டுருங்க. செடியை பள்ளம் நோண்டி புதைச்சி விட்ருங்க. அதில் ஒன்றும் ஆகாது, நல்லது. அது உரம் மாதிரியே போயிடும். வேஸ்ட்டாக கீழே போட தேவையில்ல.